ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அதனால் வீடியோ போடல. எப்படா என் பொண்ணுக்கு ஸ்கூல் விடுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவளோட ஸ்கூல் பேக் திருடுறதுக்கு திங்ஸ் நிறையா வைக்க வேண்டியது இருக்கா, அந்த சின்ன பேக் பத்தலை, அதான் பாப்பாவோட பேக்கை தூக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் நாளைக்கு எலெக்ஷன். யார் வீட்டுக்கெலாம் டிஃபன் பாக்ஸ் வந்துச்சு? நல்ல ஒரு 4 அடுக்கு கேரியர், செம்ம வெயிட்டு, செம்ம குவாலிட்டி. நம்மளே போய் தேடி வாங்கினா கூட இவ்வளோ குவாலிட்டியாக கிடைக்குமான்னு தெரியல. எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி காலையில் தான் வந்துச்சு. நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. அது என்ன சொல்கிறது, எல்லா வீட்டுக்கும் கொடுத்தாங்க. ரேஷன் கார்டு கணக்கு பண்ணி ஒவ்வொரு கேரியர் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொன்றுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எதை பற்றி பேசிட்டு வந்தோம்? கேரியர் பற்றி பேசிட்டு வந்தோம்ல. செம்ம கேரியருங்க, 4 அடுக்கு கேரியரு, நல்ல வெயிட்டு, நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. உள்ளே காசுலாம் இல்லை, நீ எனக்கு ரொம்ப காசுலாம் தெரில. நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. எந்த கட்சிக்காரங்களுக்கு தந்தாங்கன்னெலாம் கேட்கக்கூடாது என்ன, அதெல்லாம் பர்சனல் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் நம்ம சொன்னோன்னா அப்புறம் நாளைக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்காது. கேரியர் தந்தாங்களா? கேரியர் எதுக்கு தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். எதுக்கு தந்திருப்பாங்க அந்த கேரியர்? எதுக்கு எல்லா வீட்டுக்கும் கேரியர் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்கள் நீங்கள். லஞ்சமா? ச்சே, அதெல்லாம் லஞ்சம்னு சொல்லக்கூடாது, அன்பளிப்புன்னு சொல்லணும், சரியா? சரி, இப்போ எதுக்கு வந்து அன்பளிப்பு தந்தாங்கன்னு கேட்குறீங்களா? இனி என்னது, சம்மர் வெக்கேஷன். சம்மர் வெக்கேஷனில் என்ன பண்ணுவோம்? லீவுக்கு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியே வெக்கேஷனுக்கு எங்கேயாவது வெளியில் போவோம், அப்படி தானே? எங்கேயோ குற்றாலமோ இல்லை எங்கேயாவது சொன்ன கோயில் போகலாம், அப்படி இல்லையா அந்த வனத்திருப்பதி கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா மணப்பாடு கடற்கரைக்கு போகலாம், இல்லை கொலசை பீச்சுக்கு போகலாம். எங்கேயோ இப்படி பிள்ளைகளை கூட்டி ஒரு நாள் முழுக்க சுற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து வீட்டிலேருந்து கட்டுச்சோறு கட்டி கொண்டு போவோம்ல, அதுக்கு நம்ம தனித்தனி பாத்திரமா ஏன் கொண்டு போறியே அப்படின்ட்டு நம்ம ஒரே பாத்திரமாக கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு இந்த கேரியர் தந்திருக்கா பார்த்துக்கோங்க. எவ்வளோ ஒரு நல்ல மனசு பற்றிலா. இப்படி வெக்கேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக சாப்பாடு கட்டி கொண்டு போகிறதுக்காக கேரியர் தந்திருக்கிறாங்க. சிரிப்பு தான் வருது. உங்களுக்கு எத்தனை பேர் வீட்டுக்கு கேரியர் வந்திருக்குதுன்னு தெரியல. எங்கள் ஊரில் எல்லோரும் கொடுத்துட்டாங்க. நேற்றுக்கே எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் ஊருக்கெலாம் தந்துட்டாங்க, உங்களுக்கு தந்தாவலான்னு கேட்டாங்க. எனக்கு தரலையே அப்படின்னு. எங்கள் அத்தை இன்றைக்கி காலையில் கிளம்பிட்டு இருக்கும்போது கொண்டு வந்து தந்தா பார்த்துக்கோங்க. நல்லா தான் இருந்துச்சு கேரியர். நம்மள இனி சம்மர் வெக்கேஷனுக்கு இப்போ என்ன பண்ணுவோம்? சம்மர் வெக்கேஷனுக்கு நல்லா புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் பருப்பொடியோ இல்லை அவிச்ச முட்டையோ எல்லாம் கட்டி கொண்டு போய் நல்லா சொன்ன கோயில் அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மத்தியானம் சாப்பாடு அங்கேயும் முடிச்சுட்டு சாயங்காலம் கிளம்பி வந்துடணும், சரியா? அதுக்கு தான் அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து யூஸ் ஆகுதே தவிர நீங்கள் ஓட்டு போடுறதுக்காக லஞ்சம் தராங்கலாம் சொல்லக்கூடாது என்ன. அது வந்து அன்பளிப்பாக தந்திருக்கிறாங்க, அன்பாக தந்திருக்கிறாங்க, சரியா?
ஒருவேளை அது எந்த கட்சிக்காரங்க தந்திருப்பாங்கன்னு கெஸ் பண்ணி நீங்கள் வேணால் கமெண்ட் பண்ணுங்களேன், பார்ப்போம். இப்போதைக்கு இது மட்டும் தான் வந்திருக்குது. இனி வேறு என்னென்ன வரும்னு தெரியல. வந்தால் நான் உங்களுக்கு அதை வச்சு நாளைக்கு வீடியோவில் போடுறேன், என்ன சரியா? பஸ் ஸ்டாண்ட் வந்துடுச்சு. ஏம்மா காலையிலே என்ன வெயில் அடிக்குதுயா அப்பா. நம்மளுக்கு நம்ம போய் உட்காந்து ஒரு இடத்துல உட்கார போகிறோம், நம்மளுக்கு இந்த நிலமைனா இந்த வெயிலில் பனை ஏறுறவங்க நிலமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அதுவும் இடையில மழை வந்ததுனால அந்த பனையில் உள்ள பாலெல்லாம் நிறைய இடத்துல கருத்து போயிருக்கும். இப்போ தான் பயணிலாம் கட்டி எங்கள் உடன்குடி பக்கம்லாம் இப்போ தான் இறக்குவாங்க. எங்கள் ஊரில் உடன்குடியில் கருப்பட்டி ஃபேமஸ்ஸு. ஸோ உடன்குடி பக்கம் எங்கள் ஊர் பக்கம்லாம் பனை தான். இந்த பேக் சைடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பனை மரம் செமையாக இருக்குல்ல. யார் அது கத்துறது மேலே வேறு பருந்து உட்காந்து கத்திகிட்ருக்கு. எவ்வளோ பனை மரம் பார்த்தீங்களா எங்கள் ஊரில். இதுவரையும் பனை மரம்லாம் அங்கே தைக்காவூர் தாண்டிலாம் அந்த பக்கம்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் அடைக்கலாபுரம் சைடு அந்த பக்கம்லாம் பாருங்கள் ஃபுல்லாக பனை மரம் தான். ஆனால் இந்த மழையை இந்த 2 நாள் மழை பெஞ்சதில் அவங்களுக்கு எவ்வளோ உண்மையிலே அந்த பாலெல்லாம் இப்போ தான் சீவி விட்ருப்பாங்க. அந்த மழையில் என்ன ஆகும், அது ஊறி கருத்து போயிடும். அதுக்கப்புறம் சீவி விட்டாலும் அந்த பால் வராது. அந்த பால் வந்தால் தானே அது தெரிஞ்சு பயணியாக மாறும். பால் வராது. இந்த மழை எப்போ பெய்யணுமோ அப்போல்லாம் பெய்யாமல், எப்போ பெய்யக்கூடாதோ அப்போல்லாம் பெய்யும். போன தடவை வந்து பெஞ்ச மழைக்கு வெள்ளத்துக்கு இன்னும் தண்ணி இன்னும் வற்றின பாடு இல்லை. இது இப்போ கூட கொஞ்சம் மழை பெய்ய அந்த தண்ணியே அங்கங்கன்னு சொல்லி ஒரே வாடை அடிச்சிட்டு கிடக்கு. எங்களுக்கு இந்த குலசையிலேருந்து இந்த வழியாக சீரனாக்குடி போகிற வழியாக பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ஒரு சில இடத்துல இன்னும் கிடக்குது. வாடை ஓடுற தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல, வாடை அடிக்காது. அது ஒரு இடத்துல தேங்கி கிடக்குது பார்த்தீங்களா, செம்ம நாற்றம் தாங்கலை. அதுலேயும் கொசு கொச்ச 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 கொச்சான்னு இருக்குது. செம்ம கொசு, செம்ம வாடை அடிக்குது. எப்போ தான் இந்த வெயிலுக்கு வத்திரும்னு பார்த்தோம், இந்த மழை வந்து அதையும் கெடுத்து விட்டுட்டு. ஆனால் இனி ஃபுல்லாக வெயில் தான், மழைலாம் பெய்யாது, பெய்யவும் கூடாது. பாவம் அந்த, ஏன்னா இந்த மழையை நம்பி பொழப்பு நடத்துகிறவங்க இருக்கிற மாதிரி இந்த வெயிலை நம்பியும் பொழப்பு நடத்துகிறவங்களும் இருக்கிறாங்கப்பா. ஸோ அவங்களுக்காகவாவது வந்து அவங்க வந்து இந்த 2 மாதம் வெயிலில் தான் அவங்களுக்கு பொழப்பு. அதனால் அந்த 2லேருந்து ஒரு 3 மாதத்துக்கு கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தால் தான் அவங்களுக்கு பொழப்பு. நம்ம சொல்லுவோம் ஐயோ இப்படி வெயில் அடிக்குதே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த வெயிலை வச்சு நிறைய பேருக்கு வாழ்வாதாரமும் இருக்குது இல்லையா. ஒரு 3 மாதம் பொறுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் கடவுள்கிட்ட வேண்டி மழையை வர வச்சுக்கலாம். இப்போ தான் மழை வர்றதுக்கு தான் யாகம்லாம் வளர்க்குறாவல்ல, இப்படிலாம் வளர்த்து மழையை வர வச்சுக்கலாம். என்ன சொல்கிறிய? சரி, பஸ்ஸு வந்துடும், நேரம் ஆகுது. ரொம்ப நேரம் வெயிலில் நிற்க முடியல, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் போக முடியல. பஸ் ஸ்டாண்டு இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்ட் டூர் காமிக்கிறேன். என்ன அதை நான் ரிவ்யூ எடுத்து நான் இன்னொரு நாள் போடுறேன் நான். நீங்கள் நல்லா பாருங்கள் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டை. நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு மாறுதா இல்லையான்னு பார்ப்போம்.